மெயின் ரோட்டுக்கு திருப்பி விட்டாச்சு தண்ணியை, நல்லா இருந்ததுனால. மெயின் ரோட்டுக்கு திருப்பி விட்டாச்சு தண்ணியை, நல்லா இருந்ததுனால. மெயின் ரோட்டுக்கு திருப்பி விட்டாச்சு தண்ணியை, நல்லா இருந்ததுனால. மெயின் ரோட்டுக்கு திருப்பி விட்டாச்சு தண்ணியை, நல்லா இருந்ததுனால.
இந்த வடமேற்கு மூலையில் உள்ள பாயிண்டை ஒட்டி அது சுவரை ஒட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் கிழக்க வடக்க அதே சரத்தில் போர்வெல் போட்டிருக்காங்க. நல்ல ஈல்டு. இது அநேகமாக நூற்றி ஐம்பது அடிக்கு மேலே அந்த போர் போட முடியாது. நல்ல ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி. இது கோடையிலையும் வற்ற வாய்ப்பு இல்லை. இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் தியாகராஜ நகர் இபி காலனி. ஒரு வீட்டு மனை. பழைய வீடு இருந்த இடத்த இடித்து புதுசாக வீடு கட்ட போகிறாங்க. இதில் ஏற்கனவே வடகிழக்கு மூலையில் ஒரு போர்வெல் பாயிண்ட்டு, ஒரு போர்வெல் இரு இருக்குது. அதில் போதிய அளவு சப்ளை இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த கரெக்டாக அந்த வடகிழக்கு மூலையில் இருக்குது. இப்போ அந்த வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி இது முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த முதல் ஸ்கேன் முடிவில் வடகிழக்கு மூலையில் பாயிண்ட் எதுவும் இல்லை அப்படின்னு காட்டுது. நிலத்தடி நீர் வளம் இல்லைன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. தென்கிழக்கு மூலையில் ஒரு ஈரம், ஒரு சுமாரான ஒரு ஈரம் இருக்குது. அதை பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கு. இது இடத்தினுடைய மேற்கு பகுதியில் வடமேற்கு மூலை தென்மேற்கு மூலை இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன். ஏன்னா இங்கே வந்து பாறை அமைப்பு கிழக்கு மேற்கு. காலையில் பார்த்த தேவச்செல்புரத்தில் வடக்கு தெற்க இருக்கும். அதனால் கிழக்கு மேற்கு ஸ்கேன் பண்ணோம். இங்கே பாறை அமைப்பு பாறை அமைப்பு கிழக்கு மேற்கு இருக்கிறதுனால வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம்.
இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் ரெண்டு பாயிண்ட்டு, ஒன்று தென் அந்த தென் மேற்கு மூலையில் ஒரு பாயிண்ட்டு, வடமேற்கில் ஒரு போ ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அந்த வடமேற்கு மூலை பாயிண்ட்டை ஒட்டி அடுத்த வீட்டில் ஒரு தண்ணி தொட்டி இருக்குது, ஆற்று தண்ணி தண்ணி தொட்டி. இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரிப்போர்ட் படி பார்த்தா ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் பெஸ்ட்டு. அந்த வடமேற்கு மூ மூலையில் உள்ள பாயிண்ட்டு நல்லா பாயிண்ட்டாக காட்டுது. ஆனால் அதுக்கு அருகிலேயே காம்பவுண்டுக்கு அடுத்து ஒரு தண்ணி தொட்டி இருக்குது, நல்ல தண்ணி தொட்டி.